வாங்கம்மா வாங்க, நம்மகிட்ட பட்டு சேலை, காட்டன் சேலை, சுங்குடி சேலை, பூனம் சேலை என அனைத்து விதமான புடவைகளும் நம்மகிட்ட குறைஞ்ச விலையில தீபாவளி ஆஃபர்ல நூறு ரூபாய்க்கு ஒரு புடவை. வாங்கம்மா வாங்க. அஞ்சு சேலை எடுத்தா ஒரு சேலை இலவசமா. வாங்கம்மா வாங்க. தீபாவளி ஆஃபர்மா, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. சாயம் போவாத சேலையுமா, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்படியே புதுசா புத்தம் புதுசா நேத்து எடுத்த மாதிரியே இருக்குமா சேலை நம்மகிட்ட. தீபாவளி ஆஃபர்மா, வாங்க வாங்க. நேரடி விற்பனை. நம்ம கிட்ட சேலை வண்டி வந்திருக்கு. காட்டன் புடவைகள், பூனம் புடவைகள், பட்டு புடவைகள் எல்லாம் நூறு ரூபா தான். அஞ்சு சேலை எடுத்தா ஒரு சேலை இலவசம், இலவசம், இலவசம். போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்கம்மா வாங்க. நூறு நாள் வேலைக்கு கட்டிக்கிட்டு போவ ஏத்த சேலை, கழனிக்கம்மா வேலைக்கு கட்டிக்கிட்டு போவ ஏத்த சேலை. வீட்டுல கிச்சன்ல எத்தனை நாளைக்கு எம்புட்டு நேரம் வேணா போட்டுக்கிட்டு வேலை பார்க்கலாம். இறுக்கமாவோ உருக்கமாவோ இருக்காது.
என்னண்ணே என்ன வைக்கிறிய?
சேலைமா, சேலை விற்கிறோம்.
வாசலுக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இப்படியா சத்தமா ரேடியோ போட்டு விடுவியே? ஆ?
வியாபாரம் பார்க்கணும்னா அப்புறம் என்னம்மா செய்யறது? அப்பந்தானே நாலு பேர் எழுந்து வெளியே வருவாவ.
சரி சரி, எல்லாம் என்ன புது சேலையா? எம்பிட்டு ரூபா?
ஒரு சேலை நூறுரூவாமா. நம்மக்கிட்ட காட்டன் சேலை, அப்புறம் பட்டு சேலை, பூனம் சேலை, எல்லா சேலையும் இருக்கு. எல்லாமே நூறுரூவாமா. நேரடியாக நாங்கள் திருப்பூர்லேருந்து பீஸ் கணக்கில் வாங்கிட்டு வரோம். அதனால இந்த கம்மி விலைமா.
என்னது காட்டனு பட்டு எல்லாமே நூறுரூவாயா? என்னென்ன நீ ஆன்லைன்ல எல்லா சேலையும் ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபான்னு விற்கிறவ நீ நூறுரூவாங்கிற நம்புற மாதிரி இல்லையே.
ஏம்மா, நாங்கள் இந்த சேலையெல்லாம் மொத்தமாக தயாரிக்கிறாங்க பத்தியா, அந்த இடத்துல இருந்து நேராக வாங்கிட்டு வந்து இந்த தீபாவளி ஆஃபருக்காண்டி ஏதோ மக்கள் விலைவாசி ஏறி போய் கஷ்டப்படுறதால சரி கம்மி விலையில கொடுக்கலாம்னு சொல்லி விற்கிறோம். நீ என்னன்னா ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு நிக்கிறிய. வாங்குறதா இருந்தா வாங்கு, இல்லைன்னா கிளம்புமா.
ம், என் வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு என்ன ஒரு வக்கனைய பேசுறத பத்தியா? சேலை விற்கிறதெல்லாம் இருக்கட்டும், இம்புட்டு நேரம் ஏன் வாசல்ல நின்னு இந்தா சேலை வாங்கலையே சேலை வாங்கலையேன்னு கத்தி கத்தி உன் ரேடியோ ஊப்பாடு போட்டுச்சுல, அதுக்காண்டி எனக்கு ஒரு சேலையை ஏனாமா கொடுத்துட்டு போ.
உன் வீட்டு வாச முன்னாடி நின்னதுக்காக உனக்கு சேலை என்னம்மா கொடுக்கணுமா? போமா அந்தாண்ட. நல்லா இருக்க இந்த கதை. எப்பா முதல்ல ஆளை விடு, நான் போறேன்.
யோ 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 நில்லையா நில்லு. ஏயா என்னையா நீ அரை மணி நேரம் என் வீட்டு வாசல் முன்னாடி நின்று ரேடியோவை போட்டுப்புட்டு நல்லா நிம்மதியா தூக்கிக்கிட்டு இருந்த என் தூக்கத்தை என் கெடுத்துப்புட்டு இப்ப நீ பாட்டுக்கு போறேன்னா என்ன அர்த்தம்?
எம்மா இந்தா இங்க என்ன உன் வீடுன்னு பட்டா எதுவும் எழுதி வச்சிருக்கா? நம்ம பாட்டுக்கு பத்தொன்பது ரோட்ல தான் போட்டுக்கிட்டு வாரேன்.
ரோடு இங்கேயா இருக்கு, என் வீட்டு வாசல் முன்னாடி தானே இருக்கு. அப்ப இந்தா இது என் இடம் தானே, என் இடத்துக்கு முன்னாடி நின்று நீ வியாபாரம் பார்க்கறதுக்கு என்கிட்ட எதுவும் கேட்டுக்கிட்டியா என்ன? நீ பாட்டுக்கு வந்து நின்று அரை மணி நேரத்துக்கு ரேடியோ பாட விடுற. இவ்வளவு நேரம் ரேடியோ பாடுனுச்சுல்ல, இதுக்கு எனக்கு ஒரு சேலையை நம்ம கொடு.
ஐயே, சரியான லம்பாடி பொம்பளையா இருக்கும் போல இருக்க இது. எம்மா போமா தயவு செஞ்சு. யாமா அப்படி என் பொழப்புல மண்ணள்ளி போடுற? ஏதோ பத்து சேலை வித்தா ஒத்த சேலைக்கு உண்டான காசு தான் எனக்கு கிடைக்க போகுது. உன் வாசல்ல நின்னதுக்கு ஏனாமா சேலை கேக்குற?
போம்மா போம்மா, எட்ட தள்ளுமா, வண்டியை நான் முதல்ல எடுக்கிறேன்.
ஐயோ என்ன சேலைக்காரனே கோச்சுக்கிட்டியலா? சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன், தமாசு பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரியெல்லாம் யாரும் கேட்பாவளா?
தமாசு? ஆ நல்லா இருக்குமா உன் தமாசு. சரி தள்ளு தள்ளு, நான் கிளம்புறேன்.
சேலை வைக்க வந்துவிட்டு அப்படியே போறியே, என்ன நீங்க? இருங்க, இந்தா இந்த ரேடியோவை அப்படி போட்டு விடுங்க. நாலு வீட்டுக்காரங்க வந்து நின்று பாப்பாளுவ, நாலு சேலை எடுப்பாளுவ.
வேணாமா, அப்புறம் அதுக்கும் வந்து என் வீட்டு முன்னாடி வந்து தானே சேலை வித்த, எனக்கு பங்கு கொடுன்னு எதுவும் கேட்ப. வேணாம் வேணாம்.
ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேன். இந்த தெருவில் இருக்கிறவெல்லாம் நல்ல சேலை துணிமணி குறைஞ்ச விலையில கிடைச்சதுன்னா அள்ளு அளவை எடுத்து அப்படியே. நீங்க வேற அஞ்சு சேலை வாங்கினா ஒரு சேலை ஏனாம்னு சொன்னியே. இந்தா இன்னும் எவ்வளவு எட்டி பக்கம் என்ன பண்றாளுவன்னு தெரியல. நான் வேற வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்ல. சரி சரி இப்படியே சித்த நில்லுங்க, நான் போய் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வாரேன்.
ஐயோ வேணாம்மா வேணாம்மா, உனக்கேன் சிரமம்.
என்னண்ணா இப்படி நேரம் தாயா பிள்ளைய பழகிட்டு இதுல என்ன எனக்கு சிரமம்? இந்தா பாக்குறதுக்கு அப்படியே அண்ணன் மாதிரியே இருக்கியே, நில்லுங்க. இதுல உள்ள அவ்வளவு சேலையும் இன்னைக்கு நான் உங்களுக்கு வித்து தரேன் பாருங்க.
ஏம்மா வேணாம்மா வேணாம்மா.
பாருங்க வித்து தாரேன்னு சொல்றேன்ல, நில்லுங்க. சொன்ன கேட்க மாட்டேன். உங்களுக்கு சேலை வியாபாரம் ஆகணுமா வேணாமா? எங்கேயும் போயிடாதீங்க, இங்கே நில்லுங்க, நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். சின்னப்பனே சின்னப்பனே ரசதி அக்கா,
இந்த பொம்பளை போற போக்க பார்த்தா எல்லா சேலையும் வித்து தள்ளாம விடாது போல இருக்கு. நாமளே பழைய சேலையை பாலிசை போட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். பத்து சேலையில ஒத்த சேலை வித்தா கூட போதும். ஆ பாக்கும் என்ன நடக்குதுன்னு பாக்கும். இந்த பழைய சேலையெல்லாம் எப்படி ஏமாத்தி இந்த பொம்பளை தலையில கட்டிட்டு போயிட வேண்டியதா. இன்னைக்கு நான் எழுந்துதான் நரிமுகத்துல முழிச்சேன்னு நினைக்கிறேன். அதான் அதிர்ஷ்ட காத்து அடி அடின்னு அடிக்குது.
என்ன அப்படியே மச மச நிக்கிறிய? இந்த அப்படி எடுத்து வச்சு எல்லா சேலையும் பரப்பி வைங்க.
என்னம்மா தெருவுல உள்ள அவ்வளவு பேரையும் கூப்பிட்டுட்டு வரேன்னு சொன்னா ஒரு ஆளையும் காணோம்.
இதுதான் சொல்லியிருக்கேன், வருவாள் வருவாள் கையோட ஐநூறுரூவா எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு முக்கியமான விஷயம்.
என்னம்மா
இந்தா ரெடியில அஞ்சு சேலை வாங்கினா ஒரு சேலை என்னன்னு சொன்னீல, இந்தாருங்க நான் போய் அவ்வளோ பேருக்கிட்டையும் முந்நூறுரூவா விலை கொண்ட சேலை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறவ அஞ்சு சேலை ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த ஏன்னா ஒரு சேலை கொடுக்குறீல, அந்த ஒரு சேலையும் என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு எல்லா சேலையும் விற்று கொடுக்க. என்ன சரியா?
எனக்காக இவ்வளவு தூரம் செய்யற, அது கூட உனக்கு செய்ய மாட்டேன்னா என்ன?
ஏய் நாலு முடிய
நம்மடே வாட்டி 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 உனக்கு விதவிதமா அழகழகா ரகரகமா இந்த பாரு எவ்வளவு சேலை இருக்கு பாரு, வா வா வா.
சேலையா? நான் என்னைக்கு சேலை கட்டிருக்கேன்?
இந்தாரு இப்படியே பேண்ட் சட்டையை எத்தனை நாளைக்கு தான் மாட்டிக்கிட்டு நிப்பேன்? அழகா தமிழ்நாட்டு பொம்பளை மாதிரி நல்ல எட்டுப்பா உடுப்பா சேலை கட்டினா தானே சூப்பரா சிக்குன்னு இருப்பேன். எப்ப பாரு இந்த தௌசரையும் பேண்டியும் மாட்டிக்கிட்டு இங்க வா, ஐநூறு ரூபாய்க்கு அஞ்சு சேலை தராவ. இந்த சேலையெல்லாம் சூப்பரா இருக்கு, எடுத்து ஒவ்வொன்றத்தையும் நான் பார்த்து பாத்துக்க. உனக்காக ஒரு நாலு சேலை பார்த்து வச்சிருக்கேன், எடுத்துக்க.
சேலை நீ விற்கிறியா இல்ல இந்தா அவரு விற்கிறாரா?
இடி இந்த இவரு என் தூரச்சு தந்துட்டி, எனக்கு அண்ணன் முறைய வேணும்.
ஆமாம்மா ஆமா, உங்களுக்கு நல்லா உங்க நேரத்துக்கும் இந்த இந்த கண்ணாடிக்கும் ஏத்த மாதிரி சூப்பரான நாலு கலர் புடவை இருக்குமா, எடுத்து கட்டி பாருங்க, உங்களுக்கு அப்படியே அழகா இருக்கும். வாங்க.
என்ன சேலையெல்லாம் எடுத்து வைங்கண்ணே, ஏன் அப்படியே மிஸ் மிஸ் நிக்கிறிய? சின்ன பொண்ணு பாத்தியாட்டி எல்லாம் என்ன அழகழகா இருக்கு பாரு. நேரம் பார்த்து என்கிட்ட ஒத்த ரூபா கிடையாது பாத்துக்க. சின்ன பொண்ணு ஒரு ஐநூறுரூவா இருந்தா எனக்கு கூட சின்ன பொண்ணு.
என்ன சேலையெல்லாம் கொஞ்சம் டிம்மா இருக்கு.
என்னது டிம்மா இருக்கா? சின்ன பொண்ணு உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? கண்ணாடி போட்டு கண்ணு விலங்குல பாரு, இன்னும் அழகழகா இருக்கு. சேலையெல்லாம் கடையிலையும் ஆன்லைன்லயும் ஐநூறுரூவா அறுநூறுவா எழுநூறுவான்னு அவாவா அவாவா விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாம் விலையை ஏத்தி விற்கிறானுவ. இங்க பாரு, நேரா சேலை விற்கிற இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்து விற்கிறாவுல இருக்கு. இந்தா தினந்தோறும் நம்ம நூறு நாளைக்கு கட்டிக்கிட்டு போகலாம். இந்த பஸ்ல ஏறி எங்கேயும் சந்தை கிந்தைக்கு கட்டிக்கிட்டு போகலாம். இனி மழை நாளைக்கு இந்த காட்டன் சேலையெல்லாம் நல்லா கிடக்கும் பார்த்துக்க. அப்புறம் வெக்கடையா இருக்கும்போது இந்த வெய்ய காலத்துல இந்த ஒரு நாலு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கான்னு ஒரு மாசத்துக்கு அஞ்சு புடவை கட்டிக்கிட்டா அப்படியே சூப்பரா போயிடும் பார்த்துக்கியா.
என்ன நாலு நாளைக்கு ஒருக்கா ஒரு புடவையா? ஆ, அப்ப தினமும் குளிக்கிற பழக்கம்லாம் கிடையாதா?
சின்ன இந்த சேலை கட்டினா குளிக்கவே தேவையில்லட்டி, அப்படியே அழகா ஃப்ரெஷ்ஷா இருக்கும் பார்த்துக்க, ஃப்ரெஷ்ஷா.
சேலை கட்டினா குளிக்க தேவையில்லையா? என்னடி புதுசு புதுசா சொல்ற?
சின்ன பொண்ணு இந்த நீங்க எல்லாம் வாங்குவீங்கன்னு சொல்லிதானே என் அண்ணனை அவ்வளோ தலைவுல இருந்து வர வச்சிருக்கேன். எடுத்துக்க சின்ன பொண்ணு, இந்த ஆரஞ்சு கலர், இந்த பச்சை கலர், இந்த மஞ்சள் கலர், இது எல்லாம் உனக்கு நல்லா எடுப்பா இருக்கும் பாத்துக்கியா. சின்ன பொண்ணு எதுக்குடி கூப்பிட்ட? சின்ன பொண்ணு சேலை எடுக்கிறியா? ஆமாக்கா, இந்த நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தான். அஞ்சு சேலை ஐநூறுரூவா, எல்லாம் சூப்பரா இருக்கு பாரு. பட்டு சேலை, காட்டன் சேலை, பூனை சேலை, எல்லா சேலையும் இருக்கு ஏக்கா. ஏக்கோ வா வா வந்து எடுத்துக்க வா. ஏம்மா பீரோக்குள்ள என்கிட்ட இருக்கிற சேலையே கட்ட முடியாம அப்படியே கிடக்கு, வேணாமா. ஏக்கா உனக்கு இல்லாட்டியும் உன் மாமியாருக்கு எடுத்து கொடுக்க, உன் நாத்தனா இருக்க பாரு அதுக்கு எடுத்து கொடு. கடத்தனில போய் ஐநூறு ஆயிரம்னு கொடுத்து எடுத்துக்கிறது பதிலா டெய்லி ஒரு ரெண்டு சேலை மூணு சேலை எடுத்து கொடுத்தா உன் மாமியா மனசும் குளிரும், நாலு நாளைக்கு வச்சும் கட்டி பார்க்கும்.
ஏக்கோ வந்ததுலேருந்து இவ இப்படியே தான் விண்ணானம் கதை படிச்சுக்கிட்டு இருக்கா. சேலை எடு சேலை எடுன்னு பா ஒரே நெச நெச நெசங்கிறாக்கா.
என்ன வசந்தி சேலைக்காரர் வந்திருக்காருன்னு சொன்ன? ஆமா ஆமா உமாலே, வா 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 வா, உன் நேரத்துக்கு எடுப்பா. இந்தா இருக்கு பாரு மஞ்ச, இதை எடுத்துக்க. சேலையெல்லாம் எவ்வளவு விலை வசந்தி?
எல்லாம் கம்மி விலை தான். இந்தா மூணு சேலை ஐநூறுரூபா.
என்னடி மூணு சேலை ஐநூறு வாங்குற?
சம இரு, இவ்வளோலாம் இப்படி சொன்னதான் வாங்குவாளுவ.
என்ன த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரடா? ரொம்ப சீப்பா இருக்கு. ரசதிக்கா சேலையெல்லாம் நல்லா இருக்காக்கா? நல்லா தான் இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு. என்ன வந்து அப்படியே எல்லாம் வாயை பார்த்துக்கிட்டு மச மசன்னு நிக்கிறியே? ஆளுக்கு நாலு சேலையை அள்ளி எடுத்துக்கிட்டு போவீர பார்த்தேன், என்ன நீங்க அப்படி இருக்கியே?
ஏ வசந்தி, இந்தா இந்த முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா சேலை வாங்குற மாதிரி ஒன்றும் தெரியல. எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து அனுப்பிடு. நம்ம மூணு பேர் மட்டும் ஆளுக்கு ஒரு நாலு தட்டு சேலையை வாங்கிக்கோ. மாலே என்ன வேடிக்கை பார்க்க தானே வந்த, பார்த்துட்டியா? கிளம்பு.
யாரு வேடிக்கை பார்க்க வந்தா? நான் சேலை எடுக்க தான் வந்தேன். இதுல மூணு, அதுல மூணு, அதுல மூணு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சேலை எடுத்துக்கிறேன். அல்ல இந்த இந்த காட்டன் சேலையிலயும் ஒரு மூணு எடுத்துக்கியா? ரவுண்டா ரெண்டாயிரமா இருக்கட்டும். காட்டன் சேலையில நல்லா இருக்கும்ல, எடுத்து போட்டுக்க. ஒரு நாளைக்கு ஒரு சேலைன்னு கட்டிக்கிட்டு கிடக்கலாம். சரி வசந்தி, அதுக்கு என்ன இப்போ தாராளமா எடுத்துக்கிறேன்.
வசந்தி உமாலு மாதிரி இருக்கணும்டி. வந்தா இந்தா சேலையை எடுத்தா கிளம்புறா. இவ்வளவு மாதிரி இருக்கிறதால தான் ஊருக்குள்ள மழை தண்ணியே பெய்யுது.
இந்தா சின்ன பொண்ணே.
ஆ சொல்லு.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்தா நான் நாலாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறேன். எல்லா கலர்லயும் ஒவ்வொன்று பன்னெண்டு கலர் சேலை எடுத்து வை. என்ன சின்ன பொண்ணு பாத்துக்கடி. ம் டவுன் காரி டவுன் காரி தான் வந்தா நாலாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டு சேலை எடுக்கிற பத்தியா? நம்மளும் தான் கிடக்குறோமே நாலு ரூபாய்க்கு செலவு பண்ண யோசிச்சுக்கிட்டு.
இந்தா.
நாலாயிரம் ரூபாய்க்கு நீ வாங்குறதால உனக்கு நாலு சேலை பிரியாவே தரேன் நானு.
சிச்சி சிச்சே, ஃப்ரீயெல்லாம் எனக்கு வேணாம். ஃப்ரீயா வாங்கல எனக்கு பழக்கம் இல்லை சின்ன பொண்ணே.
இன்னொரு பெருந்தன்மை உன்னைய மாதிரி இருக்கணும். உன்னைய பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. என்ன முக்கடை, நீ எதுவும் சேலை எடுக்கலையா?
எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும் போதும்.
அப்புறம் என்ன, யாராருக்கு எவ்வளவு செலவு எல்லாத்தையும் எடுத்து கொடு.
என்னென்ன ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு? மூணு சேலை ஐநூறு ரூபாய், மொத்தம் மூவாயிரம் நாலாயிரம் ஏழாயிரம். ஏழு சேலையாவது விற்குமான வந்திய இப்ப ஏழாயிரம் ரூபாய்க்கு வித்து கொடுத்துருக்கோம் பாருங்க.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
அலே, நீங்க மூணு பேரும் செலக்ட் பண்ண சேலையெல்லாம் இந்த பையில இருக்கு, இந்தாங்க கொண்டு போங்க.
இந்த வசந்தி, காசு உனக்கு ஜிபே பண்ணி விட்டுறமா. வசந்தி, நானும் உனக்கு காசு ஜிபே பண்ணி விட்டுறேன்.
முக்காடே நீ?
நானும் ஜிபே பண்றேன். ம், அப்ப எவகிட்டையும் கையில காசு இல்ல போல இருக்கு, எல்லாம் அக்கௌண்ட்ல தான் வச்சிருக்கீங்களோ?
ஏய், அக்கௌண்ட்ல வச்சிருக்காங்களா கையில வச்சிருக்காங்களா? காசு வந்துச்சுன்னு மட்டும் பாரு. என்னங்க என்னங்க, முதல்ல போய் சேலையெல்லாம் எடுத்து நல்லா கட்டி நாலஞ்சு போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுங்க. பாக்குற அத்தனை பேரும் வரட்டும். சேலைக்காரரு பொழுதனைக்கு இங்கே தான் இருப்பாரு.
ஏட்டி, அஞ்சு சேலை ஐநூறுவான்னு சொல்லி இப்போ அவள்கிட்ட மூணு சேலை ஐநூறுவான்னு வித்துட்டியே.
இக்கோ, அதெல்லாம் உனக்கு தெரியாதுக்கா, எல்லாம் வியாபார உத்தி, அப்படித்தான் பழைக்கணும்.
ஏம்மா, ஏழாயிரம் ரூபாயை எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்புவேன்.
என்னது ஏழாயிரம் ரூபாயா உனக்கு தரணுமா? ஆஹா, நல்லா இருக்க உங்கதே. கஷ்டப்பட்டு எல்லாரையும் கூப்பிட்டு ஏமாத்தி சேலை வித்து கொடுக்கறது நாங்க, உனக்கு ஏழாயிரம் பணம் வேணுமா?
ஏய் வசந்தி, பன்னெண்டு சேலை மொத்தம், ஒரு சேலை நூறுரூபா, ஆயிரத்தி இரநூறுவா மட்டும். இந்தா அந்த டோப்ப மண்டைக்கு ஜிபே பண்ணி விடு.
என்னம்மா என்ன அவங்கள சேலை வித்து தர சொன்னா? ஆ, நீங்களே வந்தியே, நீங்களே வித்தியே, இப்ப இப்படி ஏமாத்துறியா?
சேலை கஷ்டப்பட்டு வாய்க்கிழிய வித்தது நாங்க.
நான் இப்பவே அந்த அம்மா கிட்ட போய் அஞ்சு சேலை ஐநூறு ரூபான்னு சொல்லி நான் சேலை எல்லாம் வாங்கிட்டு வாரேன்.
இங்க போய் வாங்க பாக்கோம், எங்களை தாண்டி போ பாக்கோம்.
இந்தாருங்க, இது எல்லாம் பழைய பாழா போன புடவைன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இவாளையும் அதுவுமா பழைய புடவையா பாலிஸ்டர் போட்டு கலர் துவச்சு எடுத்து வந்தா எங்களால கண்டுபிடிக்க முடியாதா? ஒழுங்கா நாங்க குடுக்குற காசை வாங்கிக்கிட்டு லாபம் வருந்த வரைக்கும் மிச்சம்னு சொல்லிட்டு கிளம்புற வழிய பாக்குறீங்களா? இல்ல
ஏய், என்னடி இது பகல் கொலையா இருக்கு? பாவம் அப்படி அந்த மனுஷன் சும்மா இருக்கா. நம்ம ஊர்ல வந்து நம்பகிட்டேவா? நம்மளாம இந்த ஊர்ல என்ன நடந்துன்னு சொல்லு. என்னப்பா ஆயிரத்தி இரநூறு வேணுமா வேணாமா?
ஏம்மா, ஏழாயிரம் எங்க இருக்கு, ஆயிரத்தி இரநூறு எங்க இருக்குமா? ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாவது கொடுங்கம்மா.
ரெண்டாயிரத்தி ஐநூறா? ஆ, அதெல்லாம் முடியாது. ஆயிரத்தி ஐநூறு வேணா தாரோம், வச்சுக்கிறியா?
சரி கொடுங்கம்மா.
அப்புறம் இந்தா அவ்வளோட்ட மூணு சேலை தான் ஐநூறுவான்னு வித்தோம். ஆனா நீ சொன்ன கணக்குப்படி பார்த்தனா அஞ்சு சேலை ஐநூறுரூபா. அதுக்கே என்னத்துக்கு ஒரு சேலை ஒண்ணு. எங்க மூணு பேருக்கும் ஆளுக்கு மூணு மூணு சேலை நாங்க எடுத்துக்கிறோம்.
என்னது, ஆளுக்கு மூணு மூணு சேலை வேறயா? எம்மா, இதெல்லாம் ரொம்ப மோசமா.
ஏய் ஏய் வேணாம்டி வேணாம்டி. ஏக்கா சும்மா இருக்கா நீ, உனக்கு ஒன்றும் தெரியாது. தா உனக்கு மூணு சேலை எடுத்துக்க, எடுத்துக்கிட்டு கிளம்பு. நீ உனக்கு முன்ன எடுத்துக்கடி, நான் எனக்கு முன்ன எடுத்துக்கிறேன்.
என் வசந்தி, பாவம் அவரு பழிச்சு போன போறாரு, ஒரு ரெண்டாயிரம் ரூபாயே கொடு.
இவ வருத்தி இப்போ தான் பாவம் பார்த்துக்கிட்டு நிக்கிறேன்.
எம்மா கொஞ்சம் பாருங்கம்மா.
சரி சரி, சீப்ப நம்பர் கொடு. சரி சரி, சீப்ப நம்பர் சொல்லுங்க, போட்டு விடுறேன். நீ அடிக்கடி இந்த பக்கம் வாங்க என்ன?
அடிக்கடியா? ஐயா சாமி, இனி இந்த பக்கம் கூட இந்த வச்சு படுக்க மாட்டோமா? இப்படி ஒரு ஏமாத்து கும்பல என் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்ல. பகல் கொலையிலேயே மோசமான கொள்ளையல்ல இது இருக்கு. நானே பழைய புடவையில ஏமாத்தி விக்கலாம்னு வந்த என்னையே ஏமாத்தி நாமத்தை போட்டு விட்டுட்டியல. இந்த சேலையில நீங்களே வச்சுக்கோங்க. இந்த சேலையில பத்து பைசாவுக்கு போறாது. எல்லாம் நஞ்சு கீஞ்சு நாரா போன சேலைவ. அந்த பொம்பளைங்க கிட்ட நீங்களே நல்ல உத வாங்கி சாவுக்க. நான் வாரேன். உங்க காசு வேணா ஒண்ணு வேணாம்.
என்ன எல்லாம் பழைய சேலையலா? ஐயோ, பழைய சேலையை ஏமாத்திய வித்திய அளவு போய் பிரிச்சு பார்த்தாலோனா அவ்வளவுதான். ஏ சின்ன எல்லாம் ஒன்னால தாண்டி.
என்ன என்னால நான் என்ன பண்ண? பழைய சேலையை ஏமாத்தி விட்டோம்னு தெரிஞ்சுது அணுகுண்ட கொளுத்தி வாயில போட்டாலும் போடுவாளுவ. ஐயய்யோ, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எல்லாமே வசதி தான். எவ்வளவு இருந்தாலும் வசதியை வந்து பாருங்க.
ஏய் ஏன் என்னடி என்ன இப்படியே விட்டுட்டு போற? நல்லா வேணும், நீ அவனை ஏமாத்த நினைச்சல, அதான் அவன் நல்லா உனக்கு நாமத்தை போட்டுட்டு போயிட்டான். நல்லா மூணு பேர்கிட்டயும் மொத்து வாங்கு. சேலையை வைக்கிற சேலை. என்னக்கா நீ எப்படி சொல்ற? இருக்கிறத விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டா இப்படித்தான். நானே போய் அவ்வளோ மாட்டி விட்டுட்டு போறேன். எல்லாம் பழைய பழைய பண சேலை ஏன் வசந்தி ஏமாத்தி விட்டுட்டான்னு சொல்றேன். ஏக்கா நீயுமா? ஏன்க்கா தீபாவளி முடியிற வரைக்கும் இவ்வளோ கண்ணில் படாம இருக்கிற காசை வச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிருண்டா சாமி. பழைய சேலைன்னு தெரிஞ்சது பழைய பணம் செருக்கி நார் நாரா கழிச்சு தொங்க விட்டுருவாள்வே.